ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 15 ஆண்டுகள் பழைய வாகனங்களை வாங்கலாமா? இன்னைக்கு இயர் எண்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு கார் உற்பத்தி நிறுவனங்களாகட்டும் சரி, டீலர்களாகட்டும் சரி, மக்கள்கிட்ட அள்ளி தள்ளுறாங்க ஆஃபர்ஸ். அதுல இருக்கும் மர்ம முடிச்சுகள் என்ன? அதாவது 2026 கார்களின் விலை ஏறுமுகமா இறங்குமுகமா, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கார் வாங்கணும்னு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் புது கார் வாங்க போனா ரேட்டை பயங்கரமா சொல்லுவாங்க. சரி, அதனால நம்ம யூஸ்டு கார் வாங்க போலான்னு போவோம். ஆனா நம்ம கிட்ட இருக்க பட்ஜெட்டும் அமௌண்ட் கம்மியா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம பழைய வாகனங்கள் தான் வாங்கணும். அதாவது 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்களை தான் நம்ம வாங்குவோம். ஒரு 10 வருஷமோ ஒரு 15 வருஷமோ வாகனத்தை நம்ம சூஸ் பண்றோம். ஆனா அந்த சூஸ் பண்ற வாகனத்துக்கு நம்ம மெக்கானிக்கல் சார்ந்ததுல எல்லாமே பர்ஃபெக்டா பாத்துருவோம். ஏன்னா கூடவே ஒரு நல்ல டெக்னீஷியனை கூட்டிட்டு போவோம். அவர் இன்ஜின் சார்ந்த விஷயமாகட்டும் சரி, கிளச்சு, பிரேக்கு, டயரு எல்லாத்தையும் செக் பண்ணிடுவாரு. அந்த வாகனமும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஆனா அதை மட்டும் நீங்க யோசிக்க கூடாது, இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். அதுதான் மத்திய அரசு அண்மையில அமல்படுத்தியிருக்க இந்த 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்களோட ஸ்கிராப் பாலிசி. இந்த ஸ்கிராப் பாலிசினா என்னன்றதை நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிட்டு வரோம். தெரியாதவங்க அந்த வீடியோவும் கொஞ்சம் போய் பார்த்துருங்க. இப்போ இந்த ஸ்கிராப் பாலிசி வந்துருச்சுன்னா, இன்கேஸ் நீங்க இந்த வாகனங்களை வாங்குனீங்கன்னா நீங்களும் இந்த ஸ்கிராப் பாலிசியில மாட்ட வேண்டியிருக்கும். ஸோ உங்க வாகனங்கள் ஸ்கிராப் செய்யக்கூட படலாம். ஆனா அந்த சட்டம் நம்ம நாட்டுக்கு வராது, அதாவது நம்ம மாநிலத்துக்கு வராதுன்னு எந்த விதமான உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இது மாநில அரசு எடுக்கும் முடிவு மட்டும் கிடையாது. மத்திய அரசு அமல்படுத்திட்டாங்க, மாநில அரசு கால நீட்டிப்பு கேட்டிருக்காங்க. ஆனா கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் பாஸ் ஆச்சுன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்றதுக்காக, ஸோ அப்போ அந்த ஆர்டரை ஏற்று நம்ம மாநில அரசும் அதுக்கு அமல்படுத்த ரெடி ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம கவர்மெண்ட் வாகனங்கள் தானே உட்படுத்தப்படும் ஸ்கிராப் பாலிசிக்கு. அடுத்தது கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ற வாகனங்கள் உட்படுத்தப்படும். அடுத்தது தானேப்பா ஓன் போர்டு வரும்னு கேட்கறவங்களுக்கு எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். இன்னைக்கு அப்படிதான் சட்டங்கள் நடைமுறையில் இருக்கு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது எஃப்சி கட்டணங்கள் உயர்வு. கார் நல்லா இருக்குப்பா, 15 வருஷம் கடந்தா என்ன நான் வாங்குவேன்னு நினைக்கிறவங்களுக்கு எஃப்சியும் இருக்குன்றதை மறந்துடக்கூடாது. எஃப்சி இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு 2000 1000 ரூபாய் கொடுத்து எஃப்சியை ரெடி பண்ணி விட்டுருவீங்க. இல்ல வேற ஏதாவது செலவுனா ஒரு 5000 ரூபாய் அதிகபட்சமா வரும். இப்போ எஃப்சியோட கட்டணங்கள் வந்து 10 மடங்கா உயர்த்திருக்காங்க நம்ம மத்திய அரசு. ஸோ இதன் விளைவா மத்திய அரசு மக்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, அதாவது பழைய வாகனங்கள்னால அந்த புகைகள்னால நம்மளோட உலகம் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. அதனால நம்ம ஊரை வந்து நீட்டா வைக்கிறதுக்கு பழைய வாகனங்கள்லாம் ஸ்கிராப் பண்ணிடணும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ பஸ் ஆக்சிடென்ட்ஸ் ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்குல்ல. அதாவது பழைய பஸ்களாலையும் மெயின்டெனன்ஸ் குறைபாடுகள் இந்த ஆக்சிடென்ட்ஸ் அதிகம்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சரி பண்றதுக்காகவும் புது வாகனங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காகவும் EV போன்ற வாகனங்களை வந்து மக்கள் அதிகமாக பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த ஸ்கீம்னு மக்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எஃப்சி கட்டண உயர்வு அதிகமாயிருச்சுன்னா நீங்க ஆல்ரெடி 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்களை தான் வாங்கியிருப்பீங்க. அதுல நிறைய ஸ்பேர் பார்ட்ஸை நீங்க கடையில தனியா போயிட்டு வாங்கி போட்டிருப்பீங்க. அதுக்கு ஒரு செலவு வைக்கணும். அடுத்தது அந்த காருக்கு டீசலோ பெட்ரோலோ போடணும். வெளியூர்களுக்கு பயணிக்கிறீங்கன்னா டோல் எல்லாம் பே பண்ணணும். இதெல்லாம் போக எஃப்சி கட்டணமும் கொடுக்கணும். எஃப்சி கட்டணம் உயர்வா வேற கொடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, அடுத்தது மறுபடியும் ஒரு 5 வருஷம் கடந்து எஃப்சியை ரினியூவல் பண்ண தானே போறீங்க.
அப்போ உங்க வாகனம் எப்படி சிறப்பா இருக்கும்னு தெரியாதுல்ல. இப்போ மனுஷன் உடம்புக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு, நாளைக்கு ஜுரம் வந்துருது, கொரோனாலாம் வந்துச்சுல்ல. ஸோ காருக்கு வந்து எப்படிங்க, கார் வந்து ஒரு மோட்டார்ஸ். அந்த மோட்டார்ஸுக்கு வந்து அன்பு பாசம்லாம் தெரியாது. அந்த மோட்டாரை வந்து நம்ம சரி முறையில் மெயின்டெனன்ஸ் பண்ணலன்னா கண்டிப்பாக அதில் ரிப்பேர் வைக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லை, அதுக்கும் ஒரு கால குறிப்பீடு இருக்குது. இப்போ மனிதர்களுக்கு எப்படி ஒரு 60-70 வயசு வரைக்கும் போகிறோம், அதுக்கு நடுவில் ஹார்ட் அட்டாக்ல ஏதோ ஒன்று வந்துருது. ஸோ காருக்கும் அந்த மாதிரி தான், இன்ஜின் சீஸ் ஆகலாம், எது வேணாலும் நடக்கலாம், இன்ஜெக்டர் ஃபெயில் ஆகலாம். ஸோ அதுக்கும் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு எஃப்சி கட்டண உயர்வும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிரும். அதுவும் இல்லாமல் பியூசி டெஸ்ட்ல பாஸ் ஆகணும், எமிஷன் நார்ம்ஸ்ல எல்லாமே ஓகேவாகணும், அதுக்கப்புறம் தான் எஃப்சியை வந்து உங்களுக்கு கிளியர் பண்ண முடியும். இப்போ மத்திய அரசாங்கம் ஆர்டிஓ சைட்ல இருந்து ப்ரெஷர் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அதாவது பழைய வாகனங்களுக்கு வந்து அதாவது நிபந்தனைகளை ரொம்ப கடுமையாக்குங்க, இந்த டேர்ம்ஸ்ல எல்லாம் அந்த வாகனம் செலக்ட் ஆனாதான் அந்த வாகனத்தை வந்து நீங்க வந்து அப்ரூவ் பண்ணணும், எஃப்சியை பாஸ் பண்ண வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்களை நீங்க வாங்கணுமா வாங்கக்கூடாதான்றதை நீங்க நல்ல தெளிவா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இயர் எண்ட் ஆஃபர்கள். யூஸ்ட் கார் டீலர் ஆகட்டும் சரி, புதுசா காரை உற்பத்தி பண்ற நிறுவனங்களாகட்டும் சரி, ஆஃபர்களை அள்ளி தள்ளிட்டு இருக்காங்க மக்கள் கிட்ட. இதுல இருக்கும் மர்ம முடிச்சுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் யூஸ்ட் கார் டீலரை பத்தி பாத்துருவோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பழைய வாகனங்கள் எல்லாம் விலைப்பட்டியல கம்மியா போட்டுருவாங்க. நம்ம ஆளுங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த எஃப்சி பிரச்சனை, அதுக்கப்புறம் இந்த ஸ்கிராப் பாலிசி எல்லாம் தெரியாம அந்த வாகனம் விலைக்கு கம்மியா கிடைக்குன்னு வாங்கிட்டு வந்து செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டீலர்லாம் இருக்காங்க, இந்த விலை 3 லட்சம் இல்ல, 2 லட்சம் இல்ல, 1 லட்சம் இல்ல, ஒண்ணுமே இல்ல போடான்றாங்க. அந்த மாதிரி வந்து காரை ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி டீலர்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்காரு, அவர் மெயினா சொல்லணும்னா 10 litre diesel free, 10 litre petrol free. So இதெல்லாம் நீங்க ஃப்ரீ பண்ணி கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு மாறாக அந்த 10 லிட்டர் காசை கார்ல இருந்து அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணா நாங்களே பெட்ரோல் டீசல் போட்டுப்போம்ல. இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் நிறைய நடக்கும். ஸோ நீங்க பழைய வாகனம் வாங்கும் போது அந்த வாகனத்தை நல்லா யோசிச்சே வாங்குங்க. அடுத்தது புது கார்கள் நிறைய ஆஃபர்களை கொடுத்துருக்காங்க. அதாவது டவுன் பேமெண்ட் 1 ரூபாய் கட்டி கூட இந்த வாகனத்தை நீங்க எடுத்துடலாம். இந்த கார் வாங்குனீங்கன்னா 70,000 ரூபாய் டிஸ்கவுண்ட், இந்த கார் வாங்குனீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட், நிறைய ஆஃபர் அள்ளி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க இயர் எண்ட் காரை சேல் பண்ணி ஆகணும். இப்போ 2025 மேனுஃபேக்சரிங் செய்யப்பட்ட கார் நீங்க 2026 வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு டேட் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் 2026 தான் வரும். ஆனா இவங்க அந்த ஸ்டாக் கிளியரன்ஸை பண்ணிடணும். டெஸ்ட் டிரைவிங் உள்ள காரு, அதுக்கப்புறம் டெமோ பீஸா வச்சிருப்பாங்களா, டிஸ்பிளே பீஸா, அந்த காரை எல்லாமே சேர்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்களும் அந்த காரை வாங்கிட்டு வந்துடுவீங்க. இதனால நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது இஎம்ஐ நீங்க ஃபர்ஸ்ட் இனிஷியல் அமௌண்ட் வந்து டவுன் பேமெண்ட் 0வா கட்டுறீங்க, 1 ரூபாயில கட்டுறீங்க அப்படின்றீங்கன்னா அது உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் இஎம்ஐ வந்து நீட்டிப்பு கொடுத்துருவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வருஷங்களை அதிகப்படுத்தி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாக இருக்குன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் 1 லட்ச ரூபாவோ 2 லட்ச ரூபாவோ ஒரு சீட்டை போட்டு வச்சு இல்லை நகையை வச்சிருந்தீங்கன்னா அதை அடமானம் வச்சு கூட ஒரு கார் வாங்குறது ஆகச்சிறந்த ஐடியாவாக இருக்கும். ஸோ இதுலேயும் தெளிவாக இருந்துக்கோங்க. அடுத்து நம்ம ஃபைனலான டாபிக் பார்க்க போறோம். அதுதான் வந்து 2026 கார்களின் விலை ஏறுமுகமா இறங்குமுகமா. கார்களின் விலை பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே தான் வருது ஒவ்வொரு வருஷமும், எப்பவுமே இறங்கு முறையானது கிடையாது. ஆனா இந்த வாட்டி 2026 அதாவது புதிய கார்கள் நிறைய சந்தைக்கு வர இருக்குது. அந்த சந்தைக்கு வர காரும் பட்ஜெட் காரோட விலை வந்து கொஞ்சம் நியாயமான முறையில கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட புது வாகனங்களை விற்கணும்னு தான் எல்லா உற்பத்தியாளர்களும் நினைப்பாங்க. ஸோ அதனால இந்த வருஷம் கண்டிப்பாக ஜிஎஸ்டிக்கு அப்புறம் ஆல்ரெடி அமௌண்ட்டுகள் குறைஞ்சிருச்சு. இப்போ புதுசாக வந்து வர இருக்க கார்களுக்கும் விலைப்பட்டியல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லை, பேங்கர் சைட்ல இருந்து உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்களை அள்ளி கொடுப்பாங்க. அதாவது முதல்லலாம் பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து டவுன் பேமெண்ட் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் கட்டணும், இல்லை ஒரு 3 லட்ச ரூபாய் கட்டணும். ஒவ்வொரு பிராண்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் சொல்லுவாங்க உங்களோட சிபில் ஸ்கோரை பேஸ் பண்ணி. ஸோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டினீங்க தான் அடுத்தது உங்களுக்கு இஎம்ஐயாக வரும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட்டை கட்ட தேவையில்ல, நீங்கள் வாகனத்தை எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் டவுன் பேமெண்ட்டு அவங்க குறிப்பிட்ட அமௌண்ட்டை மட்டும் கட்டிட்டு மீதி வந்து இஎம்ஐ காலத்தை நீட்டி இருக்காங்க. அதாவது டெனரை வந்து நீட்டிச்சு போட்டுருவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 5 வருஷம் கொடுக்குறாங்கன்னா இப்போ 8 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் கூட ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி வருஷங்களை நீட்டிப்பாக கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக எடுத்துருவாங்க. ஏன் இதன் மூலியமா நிறைய ஃபினான்ஸ் கம்பெனிகள் வந்து வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வட்டி வாங்கிடுறாங்கல்ல. ஸோ வட்டி வாங்கும் போது உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு மாசம் ஒரு பேமெண்ட் வரதான் போகுது. இதனால நிறைய பேர் கார் வாங்குவாங்க, கார் நிறுவனங்களுக்கு லாபம். இதில் நிறைய பேர் லோன் வாங்குவாங்க, ஃபினான்ஸ் பண்றவங்களுக்கு லாபம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்க புது கார் வாங்க போறீங்களா இல்ல 15 ஆண்டுகளுக்கு மேல பழமையான கார்களை வாங்க போறீங்களா நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. அப்ப நாங்க பழைய கார்களே வாங்கக்கூடாதா, 15 ஆண்டுகள் பழமையான வண்டிகளை நாங்க வச்சிருக்க கூடாதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. அதாவது வாகன பிரியர்கள் எப்பவுமே பழைய வாகனங்களை வச்சிருக்கீங்கன்னா வெல் மெயின்டெனாக தான் வச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வாகனத்து மேல இருக்க மோகம் அதிகமா இருக்கிறதுனால. ஸோ நீங்க நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா எந்த ஸ்கிராப் பாலிசி வந்தாலும் சரி, எந்த எஃப்சி கட்டணம் உயர்வுனாலும் உங்களுக்கு பெரிய பேர்டன் இருக்காது. ஏன்னா அந்த வாகனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, பிடித்தவருக்கு நீங்க அதிகமாக தான் பணத்தை செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த வாகனத்துக்கும் நல்லா செலவு பண்ணுவீங்க. ஆனா தெரியாதவங்க அப்பாவி மக்கள் கஷ்டப்பட்டு காசை சேர்த்து வச்சுட்டு பழைய வாகனத்தை வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் பழைய வாகனம் தான் வாங்கணும், என்கிட்ட ரொம்ப பட்ஜெட் டைட்டா இருக்குன்னா நீங்க எந்த மாதிரி வாகனத்தை தேர்ந்தெடுக்கலாம்னா ஒரு ஷிஃப்டோ, செலிரியோ, ஆல்டோ, ஐ10 இந்த மாதிரி வாகனங்களை எடுக்கலாம். இதுல உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்தாலும் நீங்க அந்த வாகனங்களுக்கு செலவழிக்கிற காசும் கம்மியா இருக்கும். அதை தவிர்த்துட்டு நீங்க நல்ல ஹை எண்டான மாடலை விலை கம்மியா இருக்குன்னு வாங்கிட்டீங்கன்னா அதோட இன்ஜெக்டர் விலையே ரொம்ப அதிகமா இருக்கும், அதோட டைமிங் கிட்டு ரொம்ப அதிகமா இருக்கும், கிளச் பிளேட் விலை அதிகமா இருக்கும். இதெல்லாம் செக் செய்து நீங்க உங்க வாகனத்தை சரியான வாகனத்தை சூஸ் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல கருத்து வேறுபாடுகளோ எது முரண்களோ இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவிடுங்க. ஏன்னா நீங்க சொல்ற ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லயும் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோல சேஞ்ச் அப் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதே போன்ற வீடியோஸ்க்கு த Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல ஃபிட்னஸ் சார்ந்த வீடியோ வாரத்தில் ஒரு முறையாச்சும் வர இருக்கு. அது பேச்சு வாயிலா மட்டும் இல்லாம, அதாவது ஜிம்முக்கே நம்ம போயிட்டு அங்க நடக்கிற ஃபிட்னஸ் விஷயங்களை, அதாவது நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஜிம்ல உடற்பயிற்சி செய்யும் போது உயிரிழக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஆண்மை குறைபாடு வருமா, ஓவரா வெயிட் அடிச்சான்னு ஒரு டவுட் இருக்கு. அதுக்கப்புறம் பல வருஷமா உடற்பயிற்சி செய்தும் அவங்களோட தொப்பைகள் கரைஞ்ச மாதிரியே இல்லை, பணங்கள் மட்டும்தான் கரைஞ்சிட்டு இருக்கு. இந்த புரோட்டீன் சப்ளிமெண்டோட மித்து, இது எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நீங்க என்னதான் வாகனத்தை ஓட்டினாலும் உங்க உடலை வலிமையா வச்சுக்கிறதும் தெம்பா வச்சுக்கிறதுக்கும் உடல் பயிற்சியும் அவசியம் இல்லையா, அதாவது வந்து டயட்டும் அவசியம் இல்லையா. அதனாலதான் இந்த வீடியோவையும் நம்ம சேனல்ல இன்க்ளூட் பண்றோம். நான் உங்கள் மிதுன், அடுத்த காணொலியில சந்திப்போம். பாய்.